கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இன்னைக்கு நம்ம என்ன ஒரு வித்தியாசமா ஒன்று பார்க்க போறோம். அது என்னது அப்படின்னா கிறிஸ்துவின் பிறப்பு செய்தி. எல்லாரும் வந்து கிறிஸ்மஸ், கிறிஸ்துவின் பிறப்பு செய்தி அப்படின்னா உடனே எடுத்து எங்கே வந்து வாசிப்பாங்க தெரியுமா? லூக்கால எடுத்து வாசிப்பாங்க, இல்லைன்னா மத்தேயுலேருந்து எடுத்து வாசிப்பாங்க. ஏன்னா மார்க்கில் அதை பற்றி கிடையாது. யோவான்ல இருக்குதா என்னன்னு பல பேருக்கு தெரியாது. ஆனால் உண்மையிலேயே கிறிஸ்துவின் பிறப்பு செய்தி எந்த சுவிசேஷத்தில் இருக்குன்னு யோசிக்கிறோம். யோசிச்சு பார்த்தா எந்த சுவிசேஷத்துல உண்மையிலே சத்தியத்தின் அடிப்படையில கிறிஸ்துவின் ஆவிக்குரிய பிறப்பு செய்தி எதுல இருக்கு அப்படின்னா யோவான் எழுதின சுவிசேஷத்துல தான் இருக்கு. மற்ற எல்லாத்துலயுமே கிறிஸ்து மாம்சத்தில் பிறந்த இயேசு கிறிஸ்துவை பற்றி அது அறிக்கையிடுகிறது. அதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா அதையும் தாண்டி ஆவிக்குரிய ரீதியில உண்மையாகவே சத்தியமாக அவருடைய மகிமையான பிறப்பு செய்தி ரொம்ப அழகாக யோவான் எழுதின சுவிசேஷத்துல இருக்குது. அதை எப்படி நம்ம வாசிக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, யோவான் எழுதின சுவிசேஷத்துல முதல் அதிகாரத்துல முதல் வசனத்தையும் பதினாலாவது வசனத்தையும் வாசிச்சோன்னா அந்த பிறப்பு செய்தி அழகாக இருக்கிறது. அந்த பதினாலாவது வசனத்தை வாசிச்சதுக்கு அப்புறம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிச்சோன்னா இன்னும் முழுமையாகிரும். ரொம்ப அருமையாக இருக்கிறது. அதை நம்ம வாசிக்க கேட்போம். முதலாவது அதிகாரத்துல முதல் செய்ய வசனம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அதாவது வார்த்தை தான் தேவன், தேவன் தான் அந்த வார்த்தை. இப்ப இந்த வார்த்தை என்னவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாலாவது வசனத்துல அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். இப்பதான் என்ன ஆகுது? அந்த வார்த்தை மாம்சமாகி, இதுதான் அவருடைய பிறப்பு செய்தி. அந்த லூக்கா சுவிசேஷத்துல மத்தேயுல பரிசுத்தாவி உன்மேல் வரும், உன்னிலும் பிறக்கும் குழந்தையும் பரிசுத்தம் உள்ளது என்று எனப்படும், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக அப்படின்லாம் போட்டிருக்குது. அது சத்தியம்தான், உண்மைதான், எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆனா அதை விட தாண்டி ஒரு படி மேல யோவான் சுவிசேஷத்துல எவ்வளவு அழகா இருக்குன்னா, வார்த்தையான தேவன் மாம்சமாக வருகிறார். அதுதான் ரொம்ப முக்கியம். தேவனே மாம்சமாக வருகிறார்.
அந்த வார்த்தை மாம்சமாகுது அப்படின்னு சொல்றாங்க. இதோட பன்னிரெண்டாவது வசனத்தை வாசிச்சா இன்னும் அழகா இருக்குது. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களும் அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இப்ப அந்த ரெண்டு சுவிசேஷத்திலையும் நம்ம பார்க்கும்போது, லூக்காலெல்லாம் பார்க்கும்போது அவர் பிறந்தோன்னே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, இது தேவதூதர்கள் எப்படி சொல்லுவாங்க, எதை மேய்ப்பர்கள்ட்ட சொன்னா உலகெங்கும் சந்தோஷமூட்டும் ஒரு நற்செய்தி. அது என்ன நற்செய்தி அப்படின்னா, பாவங்களை சுமந்து தீர்க்கிற அந்த ஆட்டுக்குட்டி, அதாவது பாவங்களை எல்லாம் என்ன பண்ண போறாரு, சுமந்து எல்லாருக்கும் ஒரு விடுதலையை கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு நற்செய்தியை சொல்லியிருப்பாங்க. உண்மைதான். அதையும் தாண்டி இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய நாமத்தின் மேல் யார் விசுவாசம் இருக்காங்களோ அவர்களுக்கு என்ன கிடைக்குமா, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி. பாவத்திலிருந்து விடுதலை மட்டும் கிடையாதான், தேவனுடைய பிள்ளைகளாகும்படி ஒரு உரிமையை என்ன பண்ணியிருக்காரு, கொடுத்திருக்காரு. எவ்வளவு பெரிய நல்ல தேவன், அன்பான தேவன் இல்ல. இவரை நம்ம புரிந்து கொள்வதற்கு நாம் என்ன பண்றோம், நேரத்தை கூட ஒதுக்குறது இல்ல, தயங்குறோம். நமக்கு அது ரொம்ப அற்பமாக தெரிகிறது. ஆனா இவர் நம்ம அற்பமா இருக்கிற நமக்காக அவரு தன்னுடைய ஒரே பேரான குமாரனை வார்த்தைக்காக இருந்த, அதாவது சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, அப்படிப்பட்டவரை இந்த அற்பமான மனுஷ உருவெடுத்து கொடுத்து அவரை ஏற்றுக்கொண்டால் மீண்டும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி நமக்கு ஒரு உரிமையை கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட ஸ்லாக்கியத்தை நாம் உணர்ந்து இந்த, அதாவது பல இடங்கள்ல நம்ம கிறிஸ்துவின் பிறப்பு செய்தியை கன்னி மரியாளுக்கு பிறந்திருக்காரு அப்படிங்கிறதோட நம்ம முடிச்சிடுறோம். ஆனா இது உண்மையான சத்தியமாக இருக்குது. அந்த வார்த்தையை இன்று நமக்கு இயேசு கிறிஸ்து வார்த்தையாக இருக்கிறார். இந்த வசனத்தின் மூலமாக நம்ம கூட இருக்கிறாரு. இதை மீண்டும் நாம் ஏற்றுக்கொள்ளும் போது, ஏற்றுக்கொள்ளும் போதுனா அப்படியே இதை உண்மை நான் ஏற்றுக்கொள்றேன், அந்த ஏற்றுக்கொள்ளுதல் கிடையாது. இந்த வசனத்தோடு வாழ்ந்து இந்த வசனத்திற்கு பின்னால் நாம் இருந்து நம் வசனத்தை ரசித்து ருசித்து அதை நாம் நம் வாழ்க்கையில் நம்ம கூடவே வாசம் பண்ணி அதற்குரிய வாழ்க்கையை நாம் வாழ்ந்து காட்டும்போது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா அவருடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். அவருக்கு ஒரே பேரானவராக இருந்த குமாரனுக்குடைய ஐ சரீரத்தோட ஐக்கியமாக நாம மாறுகிறோம். இதுதான் உண்மையான கிறிஸ்துவின் பிறப்பு செய்தி. இதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் செய்தி. இதை இதை நம்ம சொல்லாம வெறுமனே அவர் கன்னி மரியாள்கிட்ட பிறந்தாரு, நான் பெத்லகேம்ல பிறந்தாரு அப்படிங்கிறது வந்து வெறும் வரலாறு. அது ஒரு வரலாறு. அது யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு சொன்னால் போதும். ஆனா நாம் வந்து எல்லாம் தெரிந்த விசுவாசிகளுக்கு நாம் ஆவிக்குரிய ரீதியில அவருடைய பிறப்பு செய்தி யோவான் சுவிசேஷத்துல நம்ம கண்டு அதை நம்ம ருசித்து பார்த்து மகிழுவோம். இன்னொரு பரம ஆசீர்வாத சத்தியத்தோட நம்ம அடுத்த ஒரு இதோட பார்ப்போம்.